ஓடு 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 ஓடி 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 ஓடி
முதலாவதாக தாளனூர் ஆஞ்சநேயர் இடையாத்திமங்கலம் மதுரை வீரன். இரண்டாவதாக திருப்புரணிக்காடு வள்ளி பிரபா விஜயபுரம் நட்பே துணை. தற்பொழுது மூன்றாவதாக துரையரசபுரம் SP Bharani, KR Puram Siddhi Vinayagar. புதிய மாட்டிலையும் 12 விட்டு வருகிற இரண்டாவது சுற்று. அவ்வளவுதான். இத்துடன் இந்த பந்தய விழா சிறப்போடு நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த வருடம் ஒரு ஏற்கலப்பை இருந்தா வச்சு உழுங்கடாங்க போயிட்டாண்டா வயலுக்குள்ள போயிடுச்சு.
ஓடு ஓடு
வயலை கட்டோட கலப்பையை கொண்டாங்கிறாங்க. அந்த அடுத்து ஒண்ணு இந்த வயலுக்குள்ள
ஓடு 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 ஓடு.
12ல 2 விக்கெட், 10 தான் மிச்சம். போயிருங்க. பசு பசு கிடக்கு கவனம். வடிவேலு பசு கிடக்கு மாட்டாமுக்கு.
ஏய் இந்த விடா.
ஜாலியா இருக்காரியா கண்ட்ரேட்டர்.
சி நல்லா தர எங்க தர வேலை வண்டி ஓட்டுறது பையன்
பிரசிடென்ட் முதலாவதாக திருப்புரணிக்காடு வள்ளி பிரபா விஜயபுரம் நட்பே துணை ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி வடிவேலு வீரராகவபுரம் கரண்.
ஓடி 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 ஓடி.
இரண்டாவதாக துரையரசபுரம் SP Bharani, KR Puram Siddhi Vinayagar. மூன்றாவதாக கூத்தங்குடி வரவகூத்து ஐயனார்.
அந்த ரோட்டில் உள்ள வச்சுக்க.
தற்போது மூன்றாவதாக புறங்காடு காளீஸ்வரன் மஞ்சக்கரை அடைக்கலம் பிராமணவயல் சிவானி. நடைபெறுகிற சிறிய மாட்டிலையும் 12 வண்டிகள் வருகிறேன். அடுத்த ஒரு பஸ்ஸா பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கிறோம்.
ஓடி ஓடி.
வடிவேலு வடிவேலு பஸ் கிடக்கிறோம்.
ஆ பஸ்ஸு கிடக்கு.
மாட்டை இறங்கி வேணும். 8 அங்க கிடக்கு, 16 இங்கே கிடக்கு. முதலாவதாக திருப்புரணிக்காடு வள்ளி பிரபா.
விஜயபுரம் நட்பே துணை. இரண்டாவதாக புறங்காடு காளீஸ்வரன் பிராமணவயல் சிவானி.
அதான் ஓடிங்க.
தற்பொழுது 9 போகட்டும். முதலாவதாக திருப்புரணிக்காடு
ஓடு ஓடு.
வள்ளி பிரபா,
போராட்டவா?
விஜயபுரம் நட்பே துணை.
அதோட வந்துருச்சா?
இரண்டாவதாக புறங்காடு காளீஸ்வரன் மஞ்சக்கரை அடைக்கலம் பிராமணவயல் சிவானி.
ஓட ஓடணும் ஓட ஓட வேண்டிய ஓட வேண்டிய. ஏய் தும்புறுத்தாம போடா கிருக்கனே. ஏய்
நடைபெறுகிற சிறிய மாட்டிலையும் 12 வண்டிகள் வருது. நீண்ட நெடிய போராட்டங்கள்.
ஓடி ஓடி ஓடி. என்ன போலாம் போலாம்.
ஆமாம்,
என்ன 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 இங்கே வர முடியாது அப்புறம்.
நிறுத்துறதுன்னா நிறுத்துறேன். கடைசி மாடு காட்டுறதுன்னா காட்டுறேன்.
வேணாம் வேணாம், ஓகே போகலாம் போகலாம் போகலாம்.
இடம் இருக்கு, இடம் இருக்கு, நிறுத்தவா?
இல்லை வேணாம் வேணாம், போகலாம் போகலாம். தெரியுது தெரியுது. ஓடி ஓடி போகலாம். அண்ணா ஓடிங்க ஓடி. ஸ்லோ ஸ்லோ. அண்ணா ஓடியா ஓடிங்கண்ணே.
நல்லா ஓட்டுறாங்க மாடு.
மூன்றாவதாக நினைவூர் அமரர் முத்தையா பிள்ளை நினைவாக.
ஸ்லோ. இல்லை ஓடிக்கிறேன்.
தற்பொழுது நான்காவதாக வேலியங்குடி புவியரசன் தங்கமகன் கருப்பு அவர்களுடைய மார்.
முதலாவதாக மூன்றாவதாக நிலையூர், ஐந்தாவதாக வேதியங்குடி, ஐந்தாவதாக
அண்ணா ஓடிங்கண்ணே. ஓடணும் ஓடணும் ஓடு ஓடி ஓடி மாடு விட்டு முன்னாடி. ஓடணும் ஓடணும் ஓடணே
நடைபெறுகிற சிறிய மாட்டிலேயே 12 வண்டிகள் வருதுனே.
ஓடணும் ஓடணும்.
மதமாடு திருப்புரணிக்காடு வள்ளி பிரபா, விஜயபுரம் நட்பே துணை.
அண்ணா ஓடனே ஓடனே. அண்ணா மாடு
இரண்டாவதாக புறங்காடு காளீஸ்வரன் பிராமணவயல் சிவானி மஞ்சக்கரை அடைக்கலம். மூன்றாவதாக நிலையூர் அமரர் முத்தையா பிள்ளை நினைவாக. நான்காவதாக வேதியங்குடி புவியரசன் தங்கமகன் கருப்பு.
அண்ணா ஓடி ஓடி அண்ணா ஓடிங்க.
மதமாடு திருப்புரணிக்காடு வள்ளி பிரபா, விஜயபுரம் நட்பே துணை. இரண்டாவதாக புறங்காடு காளீஸ்வரன் மஞ்சக்கரை அடைக்கலம் பிராமணவயல் சிவானி அவர்களுடைய மாடு. காளீஸ்வரன் பிராமணவயல் சிவானி மஞ்சக்கரை அடைக்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி கைலாசம் விக்கி. மூன்றாவதாக நிலையூர் அமரர் முத்தையா பிள்ளை நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி சுடலைவயல் துறை. தற்பொழுது நான்காவதாக வேதியங்குடி புவி அரசன் தங்கமகன் கருப்பு ஓட்டி வருகின்ற சாரதி சுரேஷ் குணசேகரன். ஐயா அங்க நிக்கிற ஐயா தள்ளிக்கிறீங்க, அங்கதான் வண்டி திரும்ப போறோம்.
ஓடி அண்ணா ஓடிங்கண்ணே. ஓடி ஓடி. ஸ்லோவா அண்ணா, ஸ்லோ ஸ்லோ ஸ்லோவா அண்ணா, ஸ்லோவா.
அண்ணே மதியம் எங்க? ஏ தார் இல்லடா டேய், வலிக்கிட்டு விழுந்துடாடா. அதான்டா, அதான் முத மாடா இருந்துச்சு, கட்டவே இல்லை. நான் ஓட்டி.
என்ன காரிக்கிட்டடா?
ஏய் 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 கொண்டு விட்டாங்கடா, கொண்டு விட்டாங்கடா.
ஒன்று ஒன்று போயிடும். ஸ்லோ ஸ்லோ. அண்ணே மாறிந்தானே. டேய் இறங்காத இறங்காத, வண்டியிலே உட்காந்து மாடை ஓட்டு, வண்டியிலே உட்காந்து மாடை ஓட்டு. கேத்துக்கிட்டு மாடை இறங்கு. வண்டியில உட்காந்து மாடை ஓட்டுனேன் மாறிந்தானே ஓட்டுனேன். ஸ்லோ ஸ்லோ பண்ணு. ஓட்டுன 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 ஓட்டினேன். பைக் வரேன், பைக் வர ஓட்டினேன். ஓகே ஓகே. ஸ்லோ ஸ்லோ பண்ண பாட்டு. ஓட்டுன ஓட்டுன ஓட்டுன. அண்ணா ஓட்டுன ஓட்டுன ஓட்டுன. ஸ்லோ பண்ணு. ஓட்டுன ஓட்டுன ஓடிக்கிறேன். அண்ணா ஓடிக்கிறேன். ஏய்.
ஓட்டி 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 ப்ரோ, மாடு வந்துருச்சு.
முதமாடு வேதியங்குடி புவியரசன் தங்கமகன் கருப்பு அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா சுரேசு குணசேகரன் ஓட்ட மாடு. தற்பொழுது இரண்டாவதாக திருப்புரணிக்காடு வள்ளி பிரபா விஜயபுரம் நட்பே துணை சம்பத்துப்பட்டி வடிவேலு ஓட்ட மாடு.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
இரண்டாவதாக திருப்புரணிக்காடு வள்ளி பிரபா விஜயபுரம் நட்பே துணை சம்பத்துப்பட்டி வடிவேலு ஓட்ட மாடு.
திருப்ப வா போ வரட்டுமா? ஆ ஓடி ஓடி ப்ரோ.
பூவாலு.
ஸ்லோ ஸ்லோ ப்ரோ ஸ்லோ. துற உள்ள இறக்கிட்டேன். ஓடி ஓடிய. ஆ ஓடிய. நான் ஓட்டினேன். பாரு பாரு பாரு.